வணக்கம். பி ஆர் டி தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ராமாபுரம் கிராமம் அருகில் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ குளிர்ச்சிலிங்கேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இன்று பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை மூணு மணிக்கு மேல் நாலு முப்பது மணிக்குள்ளாக ஸ்ரீ பைரவருக்கு மகா அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதைத் தொடர்ந்து மகா தீபாராதனை அலங்காரம் நடந்து முடிந்து யாகம் உருவாக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஸ்தாபகர் திரு முனி குப்ப பாலு சித்தர் அவர்கள் தலைமையில் இந்த ஸ்ரீ பைரவருக்கு இன்று அஷ்டமி முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏ வி சரவணன் அவர்கள், கலசம் பாலாஜி அவர்கள், திரு அசோக் அவர்கள் மற்றும் சேவை மனப்பான்மையுடன் மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ பைரவருடைய அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் திரு ஸ்ரீ முனிகுப்ப பாலு சித்தர் அவருடைய திருக்கரங்களால் அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் வழங்கி அனைவருக்கும் ஆசீர்வதித்தார். தொடர்ந்து திரு முனி குப்ப பாலு சித்தர் அவர்கள் உலக நன்மைக்காக தினந்தோறும் சிறப்பு பூஜைகள் செய்து வருகிறார் என்பது சிறப்பு மிக்க சிறப்பு. பக்தி செய்திக்காக குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ பைரவர் பூஜையிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
மகாகால பைரவியே நமகவும், மகாகால பைரவியே நமகவும், மகாகால பைரவாய நமகவும், ஓம் பைரவேஸ்வராய நமகவும், ஓம் பைரவியே நமகவும்.